பராசர ஜோதிட மணிமன்ற ஐந்தாம் ஆண்டு விழா சென்னையிலே நடைபெற்ற பொழுது அனைவருக்கும் பஞ்சாங்கம், ராதாகிருஷ்ண படம், எந்திரம், சில பக்தி நூல்கள் வழங்கப்பட்டது. வாங்குவோர் யாழ் குழலி அம்மா சென்னையில் இருக்காங்க. அவங்க போன பிறகு பார்த்திங்கன்னா மடத்துக்குளம் வெங்கட சுப்பிரமணியம் ஐயா அவர் அந்த மரியாதை பெறுகிறார். அதற்கு அடுத்தபடியாக மீனாட்சி முத்துகிருஷ்ணன், பாண்டிச்சேரி. இந்த பஞ்சாங்கம் சர்டிஃபிகேட்ஸ், இரண்டு சர்டிஃபிகேட்ஸ் வந்து கொடுக்கப்பட்டது. ஒரு உத்திராட்சம், ஆளுக்கு ஒரு அஞ்சு முகம் உத்திராட்சம் வந்து காசியில் வந்து பூங்கோதை அம்மா, சிவ பூங்கோதை அம்மா மூன்றாவது முறையாக சென்றபோது வாங்கிட்டு வந்திருக்காங்க. அடுத்தபடியாக எசக்கி முத்து ஐயா வந்து வாங்குறாரு. அதற்கு அடுத்தபடியாக எனக்கு அந்த மாலை மரியாதைகள் பாராட்டுக்கள் கிடைக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நன்னிலம் நடராஜன் ஐயா, வெங்கடாசலம், நன்னிலம் வெங்கடாசலம் ஐயா, இவர் காவல்துறை அதிகாரியாக